ஆமா, என்னம்மா சோகமா இருக்க?
தங்கச்சிக்கு இன்னொரு ஆசை இருக்குண்ணா.
உன் ஆசைக்கு மறுப்பு என்பதே கிடையாது.
அண்ணா அண்ணதான்.
ஆமா, உன்னுடைய மனதில் ஏற்பட்ட ஆசை என்ன ஆசை?
அண்ணா, இந்த நந்தவனை நம்ம இருவரும் பார்த்து விட்டோம். அது ஒரு நந்தவனை தனி இருக்கு பத்தியா?
ஆமா, தனிமையில் தெரிகிறது.
அந்த நந்தவனை நான் தனியே போய் பார்க்கணும்னு எனக்கு ஆசைண்ணா.
அப்படியா? தனிமையில் சென்று, அப்படியா?
ஆமாண்ணா,
இப்போதே தனிமையில் சென்று மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து உன்னுடைய கூந்தலே சூடிக்கொள்ள வேண்டும்.
ஆமாண்ணா, ஆமா.
இதுதான் ஆசை. அதற்கு மறுப்பு என்பது கிடையாது. எங்கு சென்றாலும் இந்த வார்த்தையை பெருத்த ஒரு ஆலமரம்.
பெரிய ஆலமரம்.
உனக்கு முன்னதாக நான் வந்தாலும் காத்திருக்கிறேன், எனக்கு முன்னதாக நீ வந்தாலும் காத்திரு.
ஆ
நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து அரண்மனை புறப்பட வேண்டும்.
சரி அண்ணா, விரைவில் வந்துடுறேன்.
ஆயிரம் கைகள் அணைத்திருந்தாலும் ஆதவன் மறைவதில்லை.
மறைவதில்லை.
ஆணைகளிட்டே யார் தடுத்தாலும் அலைக்கடல் ஓய்வதில்லை. பாடிவா பாடிவா பாடிவா,
ஆடி வாடி பாடி வா,
பாட பிறந்தவள பாடிவா, புகழ் தேட பிறந்தவள தேடிவா,
பாடி வா பாடி பாடி வா.
பாடிவா. பல நாளும் தமிழ் பாடிவா, பல கோடி கவி பாடி நீ ஓடிவா.
பல நாளும் இயல் இசை தமிழ் பாடி வா,
பல நாளும் இயல் இசை
தமிழ் பாடி வா.
பல கோடி கவி பாடி நீ ஓடிவா. பண்பான தமிழ் தாயின் முகம் காணவா,
பண்பான தமிழ் தாய் முகம் காணவா
மண்மான தமிழ் தாயின் முகம் காணவா, படித்தேடி தமிழகத்தின் கதை சொல்லவா.
வா. பாடி வா பாடி வா பாடி வா.
கண்டெடுத்த காஞ்சி நகர் அண்ணன் அல்லவா, காவியத்தில் உங்களை படித்தமல்லவா.
கண்டெடுத்த காஞ்சி நகர் அண்ணன் அல்லவா,
கண்டெடுத்த காஞ்சி நகர் அண்ணன் அல்லவா, காவியத்தில் உங்களை படித்தமல்லவா. தாயகத்தின் தலைமகனாம் அவர் அல்லவா,
தாயகத்தின் தலைமகனாம் அவர் அல்லவா.
தாயகத்தின் தலைமகனாம் அவர் அல்லவா. தமிழ்நாட்டின் தங்கம் என்று
வா. பாடி வா, பாடி வா, பாடி வா.
தன்னால் தன்னலம் அறிந்து தமிழுக்கு தலைவணங்கி தலைவனாக குடிமன மக்களுக்கு மன்னனாகி குறை கூறாமல் குடிமகன் குறைத்திருக்கே கொற்றவன் வந்தார் என்று. அதே போன்று இந்த விஜயபுரி நாட்டிலே ஏழ்மையான குடும்பத்தில் மகனாக பிறந்து சீதர் என்ற பெயரால் சிறப்பாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். எனக்கு ஒரு தங்கி இருக்கிறார், பேரு ஸ்ரீதேவி. நான் சென்று தங்கச்சி பார்க்க வேண்டுமே. தங்கச்சி.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று எண்ணி பிரிக்காமல் வந்த பொன் மன்னமே.
லா, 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 லா.
மனம் கொள்ள வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா, கையோடு பேசி
அருகில் வா.
ஆடை கட்டி ரதமே ரதமே அழகே அழ நான் வரவா, அருகில் வந்ததோ குறுகில் நின்றதோ உறவு கண்ட முதலிரவு இருவர் காணவோ ஒருவராகவோ இரவில் வந்ததே வெண்ணிலவு.
பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா.
செக்க சிவந்த இலையோ இலையோ பவளம் பவ செம்பவளம்,
ஓ ஓம்
செக்க சிவந்த இலையோ இலையோ பவளம் பவளம் தேனில் ஊறுகிற மொழிகள் மொழிகள் மலரும் மலர் பூ மலரும் எண்ணி வந்ததா கண்ணில் நின்றதா என்பதன் உந்தன் அன்பு இந்த பூமியில் அன்பு என்ற காதலர் பாவி.
செம்பவளம் பூஜைக்கு வந்த மலரேவா, விளக்கொண்டு வந்த இறைவாவா, பின் நின்று என்னை பாராமல் கண்ணூட வந்த தலைவா வா.
வணக்கம். பெற்ற தாய்தனை மகம் மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகன் தலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பதே மறந்தாலும், நான் ஜெபத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சி வாழ்த்து நான் மறவேன். ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா, உலகை காத்த பரம்பொருளே, படை அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த விஜயபுரி நாட்டில் ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்து சிவனுடைய அருளால் பிறந்ததினால் ஸ்ரீதேவி என்று பெயரோடு சீர சிறப்போடு எந்த விதமான குறைபாடு இல்லாமல் அப்படி இருந்த பொழுதும் பிறந்த நாள் முதலாக காட்டு மாறி அம்மன் அழைத்து அம்மனுக்காக தொண்டு செய்ய வேண்டும் என்று வாழ்ந்து வருகிறேன். இன்றோ வெள்ளிக்கிழமை அம்மனுடைய ஆலயம் செல்ல வேண்டும், அம்மனை வணங்க வேண்டும். அம்மனுடைய அனுகிரகம் இங்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்றால் இப்பொழுது அண்ணனை சந்திக்க வேண்டும். அண்ணா வாங்க, வாங்க, வாங்க அண்ணா.
தங்கச்சி வந்துட்டுமா? ஆனந்தம் விளையாடும் வீடு என் அருமை தங்கா என்னை பாரு. ஆனந்தம் விளையாடும் வீடு,
என்னை பாரு, ஆனந்தம் விளையாடும் வீடு,
ஆனந்தம் விளையாடும் வீடு, அருமை தங்கா என்னை பாரு.
ஆனந்தம் விளையாடும் வீடு.
நான் கண்ட கனவு நலமாக இருந்தா.
நான் கண்ட கனவு நலமாக இருந்தாள்.
நான் கண்ட கனவு
நலமாக இருந்தாள்
நினைத்தாலே போதும் நீ எந்த தங்கையே.
நினைத்தாலே போல் நீ எந்த தங்கையே,
ஆமாமா, நினைத்தாலே போதும்
நீ எந்த தங்கையே.
உனக்காக நானே உயிர் வாழ்வேனே, இருவரும் ஒன்னாக வாழ்வோம்.
ஆனந்தம் விளையாடும் வீடு, அருமை தங்கா என்னை பாரு, ஆனந்தம் விளையாடும் வீடு.
அருமை அருமை அருமை.
அண்ணா,
வாழ்கம்மா, வாழ்க வாழ்க.
அண்ணா, வேலை தேடி தேடி வேலை கிடைத்து விட்டது அண்ணா.
தங்கச்சி, என்னம்மா சொல்ல போகிறேன்?
என்னண்ணா
எங்கு சென்று வேலை கேட்டாலும் வேலை கிடைக்கவில்லை அம்மா.
எப்படிதான் பிழைப்பது என்று தெரியவில்லையே.
ஏனென்றால் லஞ்சம் பறித்து விட்டது.
ஆமாண்ணா.
ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த நாம் இருவரும் பணத்திற்கு எங்கம்மா போவது?
என்னண்ணா செய்வதென்றே தெரியவில்லையே.
என்றாவது ஒரு நாள் எனக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குமா?
அப்படியா? அது போதானா எனக்கு?
இருந்தாலும் அதெல்லாம் விடுமா, ஒரு முக்கியமான செய்தி.
சொல்லுங்க அண்ணா. ஆமா,
நம்முடைய தாய் தந்தை இருந்த பிறகு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக ஒரே ஒரு தங்கை என்று சிறப்போடு வளர்த்து விட்டேன்.
குறை என்பது இல்லை அண்ணா.
நீயோ வளர்ந்து விட்டாய், பருவத்தை அடைந்து விட்டாய்.
ஆமா.
உனக்கு விரைவில் திருமணம் செய்யணுமா?
அண்ணா, எனக்கு திருமணமா?
உண்மைதாமா?
இத பாருங்க அண்ணா, திருமணம் என்பதெல்லாம் வேண்டாம்.
ஏன்?
நான் காலம் எல்லாம் உங்க கூடவே இருக்கிறேன் அண்ணா.
ஆமா, என் கூடவே இருந்துட்டா.
கூடவே நான் இருக்கணும், கூடவே குலசாமி போல நானும் தான் தாங்கணும். என் வாழ்க்கைய உனக்காக நானும் பிறந்தேனே.
என்னடா இது? என்னடா என்னடா கபடி ஆடுற? அப்படியே ஆடுற கபடி மாதிரி காலை வச்சுக்கிறான் பாரு. கபடி ஆடுறானே.
அண்ணா, இத பாருங்க அண்ணா, எனக்கு திருமணமா?
ஏமா என்னம்மா? ஆமாம்மா.
திருமணம் என்பதெல்லாம் வேண்டாம் அண்ணா, வேண்டாம்.
ஏன் ஏன் எதுக்கு?
அண்ணா, நான் யார் அண்ணா? உன்னுடைய தங்கை அல்லவா?
ஆமா.
போர்சா அரவா என்ன போற
முதல்ல ஓடி விடு.
டேய் டேய் யாரா?
ராஜா?
கல்லெடுத்து அடிச்சுன்னு
டேய்
என்ன விஷயம், என்ன கோபுற?
என்னண்ணா ஆடுதர நின்னுக்கிறான். நான் வந்து கூட ஆடுறேன், நான் கட்டடி மாதிரி வச்சுக்கிறான்.
ஏன் ஜாட்டில அடி வாங்க மாட்டீங்களா?
ஓ அடிக்கிறானா ஒரு அளவுக்கு இது அடிக்கிறதுக்கு எனக்கு என்னை கல்லால செஞ்சு
ஏன் நாங்களாம் கஷ்டப்படல?
என்ன கஷ்டப்படுற? உக்காந்து நீ கிக்கு புக்கு கிக்கு புக்கு அமுக்குறான். என்ன ஒருத்தர் டொக்கு புக்கு டொக்குன்னு வச்சுக்கிறாரு, அது பக்கத்தில் ஒருத்தர் ஜிங்சான் போட்டுக்கிறான்.
வேணா ராஜா,
வந்து வாங்கி பாரு, அந்த கஷ்டம் தெரியும்.
ஏமா நீ கஷ்டப்படுற? கஷ்டமே படாத ராஜா.
நான் வர முடியாத ஆட்டத்துக்கு நீ யாருனாச்சும் கூப்பிட்டு
கம்பளை வாங்கி 5 லட்சத்தை கட்டிட்டு கிளம்பிடு ராஜா.
எவ்வளோ பணம் யார் வச்சுன்னு கொடுத்தா?
5 லட்ச ரூபா. அது கொம்மால வச்சுன்னு தான் கொடுத்தோம்.
பணம் யார் வச்சுன்னு கொடுத்தா? சரியா?
கொம்மால வச்சுருந்தான்,
சத்தியமா உண்மை தான், நான் பொய் சொல்ல மாட்டேன். எங்கள் அம்மாவை வச்சுருந்தானே பணம் கொடுத்தா?
கொம்மால வச்சுருந்தான்.
ஓ, எங்கள் அம்மாவை வச்சு சி தலையெழுத்துறா பாய். எங்கள் அம்மாவை பக்கத்தில் வச்சுருந்தா பணம் கொடுத்தா?
ஆமா.
உனக்கு பணம் வேணுமா?
ம்,
போய் எங்கள் அம்மா சிவகாமி மயிறு போடுங்க, என் மயிறு போடுங்க போ.
அது எங்க இதே மாதிரி செய்யணுமா நாங்க? வாத்தியார் கேளு வாத்தியார் அவரை.
டேய் பூவாரதா, பணம் கொடுத்தது இல்லாம அந்த வேலை நாங்க தான் செய்யணுமா?
என்ன பணம் வேணா போய் போடுங்க, எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
டேய் இங்க பாருடா, இந்த நாடக துறையில் இருந்தா மட்டும்தான் பேர் போய் அத்தனை உனக்கு கிடைக்கும்.
ஆ
விநாயகர் நல்லூர் கிராமம் முதல் முதலாக வாய்ப்பு கொடுத்தாங்க.
இருக்கட்டும்.
வரும்போதே அன்பான உபசரிப்புடா, அருமையான சாப்பாடு.
ஆமாம்,
சாப்பாட்டை குறை சொல்ல முடியுமா?
முடியாது. ஆமாம், ஏன் என் விருப்பா?
அரை கிலோ வச்சுக்கிறேன் ஆட்டுக்கறி.
ஆட்டுக்காரின்னு சொன்னதான்.
ஏன்னு சொன்னா தானே.
ஓ, என் வயிறு நான் துண்ணுவேன்.
இன்னும் வை, இன்னும் வை.
ஆமா, என் வயிறு நான் துண்ணுவேன்.
4 முட்டை வச்சுக்கினாடா டேய், 4 முட்டை.
உன்னால முடிஞ்சா உட்காந்து நீ துண்ணியா? நீ துண்ணு, எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. நான் உன்னை காசு நான் துண்டுறது?
யாரு?
என் வயிறு நான் துண்ணுவேன், உனக்கு ஓ அளவுக்குலாம் பார்த்து அதை மண்வாரி அடிப்பேன்.
ஒரு அளவு இல்ல.
டேய் அருமையான சாப்பாடு, சாப்பாடு குறை சொல்ல முடியுமா?
முடியாதான். என்ன?
இத பாருடா, இந்த நாடகத்துறையில் இருந்தாதான் பேரு புகழ் அத்தனை சாப்பாடு கூட சரி சுவையா கிடைக்கும்.
ஆ
இந்த தொழிலை விட்டுட்டா உனக்கு வேற என்னடா தொழில் தெரியும்?
ஓ, வேலையை பாருமா. உன் வேலை நீ வேணா பாவாடை ஜாக்கெட்லாம் பண்ணி கூத்தாடி கிடக்கலாம்.
அட போடா,
எனக்கெல்லாம் அவசியம் கிடையாது. ஐயாவுக்கு ஏகப்பட்ட வேலை கற்றுக்கணும்.
நான் கூத்தாட தானே என் குடும்பமே படைக்குது.
ஆமாம், என் குடும்பம் போய்க்கும். நான் செய்கிற தொழில் அந்த மாதிரி செய்து இந்த ஊர் தலைவர் வச்சுன்னு சாராய கடை வச்சு போச்சுன்னு போவோம் போ.
எப்படி படைக்க? ஏம்பா என்னப்பா தொழிலு?
அட போடா.
ராஜா பூவரச
அவரை பேர கட்டுறா.
என்ன என்ன?
நல்ல இது சாராய கடை வச்சுக்கிறீங்களா?
ஆமாம், குடிச்ச மாட்டேன்.
போலீஸ் பிடிச்சி போக மாட்டாங்களா?
வந்துக்கிறாங்களே காவல்துறை.
உங்ககிட்ட அடி வாங்குறது கூட நான் ஜெயிலில் கழுத்துன்னு கிடப்பேன். எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது போ.
ராஜா ராஜா பூவரச, நீ ஒரு நல்ல வேலை தேடிக்கின.
என்ன? ஆமாம் ஆமாம்.
எனக்கு என்ன ஒரு நல்ல வேலை சொல்ல ராஜா.
என்னத்துக்கு காலில் வர அமைக்குன்னு, கையில் வர அமைக்குன்னு, வாய் நோவு தட்டின்னு நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த தொழிலை விட்டுடு, நீ என் கூட வந்துரு.
ம், வேற என்ன சொல்ற? ஆ
உனக்கு ஐயா கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு பக்கத்துலேயே சாலா கடை போட்டு கொடுத்தேன்.
ஆ, சால்னா கடையா?
ஆமாம், எனக்கு வந்து விற்கிற வேலை, உனக்கு நக்கற வேலை.
உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை? பாரு, எங்க தூங்கிட்டான் பாரு.
சரியான வேலைடா கூட்டுக்காருக்கு.
முடிஞ்ச கூட நிமிரத்தில் அவர் சிவனாடியாரு, அவரை பார்த்து ஏடா வார்த்தை?
ஊரை வேணா நக்கதான் செய்வான்.
பெல்றா பாடுறா.
அம்மா.
என்னடா வருஷம் வருஷம் வரானுங்க? நானே
யாரா
அட போய்ங்க.
பணம் கட்டாது ஏமாத்திட்டு போற கம்யூனிட்டி உன் பையன் என் பையன்
<laughs>
பெல்ட் எல்லாம்
டேய்
ஆமா,
கரியாகி இருக்குது.
பைத்திருடா
கரு புடவை கட்டணும் மொத்த பேரும் உன் முன்னாடிடா. கம்முனாட்டி பை திருட பை தூக்கின்னு வராங்க ஆளு.
பைத்திருடா பைத்திருடா.
பை திருட கம்பெனில இவன் தான் உங்களுக்கு.
டேய் டேய், எங்க இருந்து தான் ஒருத்தர் ஒருத்தர் என்னடா இந்த தலையெடுத்த பாத்தியா?
என்னம்மா உக்காந்து தூங்கிற பை தூக்கின்னு வந்துட்டாமா?
ஏம்பா ராஜா தூங்குறதுக்கா வர?
சும்மா உட்காந்தா தூங்குதான் வர்றான்.
காலை கட்டுக்கிற போட மாட்டேன்.
சும்மா கட்ட அத்தியா போனா உக்காந்து தூங்குறான் அவனுக்கு கேள.
தூங்குறதுக்கு தான் சேர்த்து
என்ன தூங்குறதா சேர்த்துக்கிறாங்க? தூங்குறவெல்லாம் கேட்க மாட்டேன். என்ன வந்து கேட்கிற?
காலையில ஆனா ரவுண்ட் அடிக்கிறார்.
ஏங்க அவன் ஆடு சொல்லு.
ஆப்பிள் பாரு எங்க இருக்குது? எல்லாருக்கும் போன் பண்றாரு. எங்க இருக்குது ஆப்பிள் பாரு எங்க இருக்குதுன்னு.
அதுவும் பாரு, பொம்பளை பார்க்கு போக மாட்டாரு, ஆம்பளை பார்க்கு தான் போறாரு.
ஆம்பளை பாருக்கு தான் போறாரு அவரு.
வண்டியில ஏறணும்னு தான். ஆமா, ரெண்டு ஆம்பளை பாருக்குது, ரெண்டு பேர் சேர்த்துக்கலாம் வா. வீட்டுல என்னடா பண்ணுவ?
காலையில தூத்துறது இங்க வந்து தூங்குறது.
நீங்க ஆறுங்க அப்படி எங்கனா போய் ஆனாங்க ஏமா பை
ஏய்,
ஏய்
தூக்கி வரான்?
எங்க வீட்டுல நாங்க ஆடுறோம்.
பாப்பா ரொம்ப ஓவரெல்லாம் பேசக்கூடாது.
ஏய், என்ன பாப்பா,
பாப்பாவா?
என்ன பாப்பா?
என்ன குழந்தை, என்ன ராஜா?
யாரு? ஏய் ஓத்தா கருப்பாய் செல்லுங்க.
ஐயோ அண்ணா,
ஏய் யாரு கோத்தான்ற?
ஏய் பொம்னாட்டி பேச விட்டு வேடிக்கை பாத்துக்கிற, நீ என்னடா பேசுற?
என் கண்ணு முன்னாடி என் தங்கச்சி கோத்தான்ற.
ஏய் தம்பி, நீ இல்ல நேரத்துல காம்பவுண்ட்.
ஏய் குட்டனை வச்சுக்க.
ஏய் ஓத்தா சொறி விடுவேன், வேற யாருக்குன்னா வச்சுக்கடா.
ஏய் யார யார?
அடிக்கிற அடி ஓத்தா டாப் கழுத்துக்கிறாங்க தம்பி.
ஏய் ஏய் பைத்திருடா, ரெண்டு பேரும் பை திருடுங்களே
யாரு?
ஏய் அண்ணா, நான் போட்டு வந்துக்கிறேன்.
ஓட்டி போறீங்க.
என்னது?
ஏய் போடா, எங்க வீட்டா நாங்க இருக்கிறோம், நீ என்ன இங்க வந்த?
ஏய் வேலை பாடுறா. என்னது? ஏய் என் பையத்துக்கு வீட்டுக்கு வரவே தானே நான் வந்தேன்.
அவனை கேள்றா இல்ல.
அவனுக்கு கேடுறா, எத்துக்கு வந்தான் அவனுக்கு கேடுறா.
ஏய் பை வாங்கினல, யாரு மாட்டற?
அதான் உங்க அம்மா லவுடிங்க போல் பலால வச்சுடுவேன்.
அட செவடியா பையா. ஏய் யாரு மாட்டற?
ஐயோ
போடா.
நல்ல சித்தப்பண்டாட்டி புள்ள காட்டுல ஜவுரியா பையன்ற.
ஏய் போடா போடா.
அப்ப யாரா ஜவுரியா?
எவன் பையன் அவனை போய் கேட்கல.
என் சித்தி உன் மண்டாட்டி ஜவுரியா.
என் தங்கச்சி போய் ஏய் போடா.
வரமுறை இல்லாத பேசிக்கிறேன், அவனை போய் அண்ணன்ற சுத்த பாலிச்சு கொடுக்கும் போது.
ஏய் போடா. வந்துட்டான். எவ்வளவு திமிரு என் தங்கச்சி என் கண்ணு முன்னாடி பார்த்தாங்க.
அண்ணா அண்ணா அண்ணா, வாடா வாடா, ஒரு விளையாட்டு கறி வேண்டாம்
ஏய் என்னம்மா பின்ன?
அண்ணா.
ஒரே ஒரு தங்கச்சி நான் சிறப்பா வளர்த்து வர கருப்பு கட்டுறோம்னு சொல்றேன்.
ஆமா அண்ணா,
எவ்வளவு திமிரு அவனுக்கு. ஏய்
அண்ணா, அவங்கெல்லாம் பொச்சிருப்பு போற மாதிரிங்கண்ணா. ஆமா, தங்கச்சி அழகா வளர்த்துட்டீங்களே, அதனாலதான் போறாம தானே அவங்களுக்கு.
அதானே. ஆமா, எத்தனை பேர் தெரியுமா போறான் போறான். நீ ஏமா இப்படி பிறந்த?
என்ன ஏன்னா நான் என்ன இறைவனுடைய செயல் அண்ணா, என்னிடம் என்ன இருக்குது அண்ணா?
சரிம்மா.
அண்ணா இத பாருங்க, எனக்கு திருமணம் என்பதெல்லாம் வேண்டாம்.
ஏ
இன்று வெள்ளிக்கிழமை நான் காட்டு மாரியம்மனுடைய ஆலயம் செல்ல வேண்டும், அம்மனை வணங்க வேண்டும், அம்மனுடைய அழகிற்கு அனைவரும் கிடைக்க வேண்டாம் அண்ணா.
ஓ சரி, கோயிலுக்கு போறியா? போயிட்டு சீக்கிரம் வந்துருமா, ஜாக்கிரதை, தனியா போகாத.
ஆமா அண்ணா, வந்துடுங்க. ஆகட்டும்.
ஏ
என்னப்பா பண்றீங்க?
I am back sir.
I am friend sir.
ஏய்
அட்ரா அடிச்சு கீழா டவுசுற.
என்ன சார்?
என்ன நீ ஆம்பளை கிடையாது, என்ன நீ ஆம்பளை கிடையாது.
ஆம்பளை கிடையாது நச்சுனா.
என் நச்சுனா சுத்தமான ஆம்பளையே கிடையாது. இவ்வளவு நேரம் இது தெரியாது போச்சேடா.
போனாலும் வாங்கினேன்.
கன்ஃபார்ம்டா கிடையாதுடா.
ஏய், என் வயிறு எரியுதுடா, என் வயிறு எரியுது.
அவன் ஏன்டா ராவா சாப்பிடு, கூல் ட்ரிங்க்ஸ் மாதிரி சாப்பிட்டானே.
என்னத்தா?
ராவா சாப்பிட்டா பின்ன வயிறு தான் எரியும்.
டேய், நான் குடிகார பையனா நானு?
பின்ன வயிறு
ஏய், குடி குடிக்கூடாது, குடி குடி கெடுக்கும்.
குடிப்பழக்க உடல்நலத்தை கெடுக்கும்.
ஆமா,
குடித்து விட்டு வெளி சென்றால் சண்டையிட்டால் கோபத்தில் நீ அவளை
மனைவி சண்டையிடுவாள். அடிப்பாய்.
இங்க வாங்கிக்க.
அடித்தால் அம்மா வீட்டுக்கு போயிடுவா.
ஆமா
அம்மா வீட்டுக்கு போயிட்டா தனிமையில இருப்பேன்,
சாப்பாடு வழி இருக்காது.
ஆமா,
மீண்டும் பணத்தை போய் குடிக்க சொல்லும்.
குடித்து விட்டு குடித்து விட்டு
காவால கடக்கத்தை விட ஏன்டா குடிக்கிறீங்க? குடிக்காதா?
எங்கேயோ காவாயில கண்டுக்கிறான்டா இவன். அனுபவம் பேசுறான்.
யாரு யாரு?
ஆஹா.
ஆகையால் சொல்றேன்.
குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம்
ஓடி போட்டு அப்பால நீ என்ன சொல்லிங்கிறா?
ஏன் என்னடா குடி குடி கெடுக்க, குடி பழக்க உடல்நலத்தை கெடுக்கும்.
அது அந்த காலம், இந்த காலம் அப்படி கிடையாது.
ம்
எப்படி?
குடிய குடியே கெடுக்கும், சன் டிவி குடும்பத்தையே கெடுக்கும்.
ஆ
ஆமா, வா வீட்டுல ஒரு குழந்தை அழுதுன்னு வச்சுக்கோ,
அது எப்படிடா?
ஆமா, பேர் பேரு கத்தி கிடக்கும்.
பீருல பிராந்தின்னு கத்தின்னு இருக்கும், பீர் பீர்னு அழுதுன்னு இருக்கும்.
சரி விடு. ஆ
அந்நேரத்துக்கு இந்த பொம்பளை என்ன பண்ணுவாங்க, சரி பால் காசெல்லாம் சொல்லிட்டு கேஸ் மேலே வச்சுட்டு வந்துடுவோம்.
ஆமா
இந்த 7 மணிக்கு சுந்தரி சீரியல் போடுறான் பாரு, அதை
ஆமா.
சீரியல் போட்டுருவாங்க.
போட்டுருவோம்.
அதுக்குள்ள
சுந்தரி கரெக்டாகடா.
முன்னாடி அவ குழந்தை ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்குதா, அவங்க வீட்டுக்கார சண்டை பண்ணு ஓடுறாண்டியா அப்படின்னு பேசினே இருப்பாங்க.
ஆ ஆ ஆ போய்கினே
பால் பொங்கி கேஸ் வழியா போயின்னு இருக்கும்.
ஐயோ போயின்னு இருக்கும்.
இருக்கும்.
சோறு ஆகணும், சோறை பொல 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 பொலான்னு ஆக்குவோம். சோறு ஆகணும் மொத்தம் போக சொல்லணும்.
சோறு வச்சு வரீங்கன்னா பொங்க சோறு மாதிரி ஆக்கி வச்சிருவாங்க. குடும்பத்துல சண்டை வராது, என்ன வரும்?
அதுக்கு தான் இந்த பழமொழி
இதெல்லாம் யாரு குடும்பத்தில் நடக்குது?
என் குடும்பத்தில் நடக்குது.
நடக்கிறது சொல்றேன், வெளியே அசிங்கமா இல்லை உனக்கு?
அதெல்லாம் போய் என்ன கிடைக்குது?
டேய் குடிகார கமநாட்டி, குடிக்காதடா, குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்காதடா.
விடுவாய் சொல்ற தேவடி அப்போ எங்க இருந்தா பரவாயில்ல.
யாரு?
காலையில ஆனா தாக்கறக்கிறான் பிளாக்ல எங்கன்னா விற்குதா கேளு, நான் கேளு. நான்
நானா? டேய், குடியை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாதுடா.
ஒரு தத்துவம் சொன்னா கூட யாரு சொல்லணும்னு கிடையாதுடா.
சத்தியமா குடியை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாதுடா.
உனக்கு தானே
ஒரு புள்ளையில ரெண்டு ஆப் இருக்குதுனோ.
ஒரு ஆப்புல 2 குவார்டர் இருக்குதுனோ, ஒரு குவார்டர்ல 2 கட்டிங் இருக்குதுனோ, ஒரு கட்டிங்ல 2 45 இருக்குதுனோ, ஒரு 45ல 2 ஸ்கிராட்ச் இருக்குதுனோ, ஒரு ஸ்கிராட்சுக்கு 2384 சொட்டு சத்தியமா தெரியாதுடா.
ஆ ஆ ஆ ஆ
பார்ல வேலை செய்யறவங்களுக்கு கூட இது தெரியாதுடா.
அச்சா சொன்னாங்க.
ஏய்,
இருந்தாலும் என் மன வேதனையா இருக்கிறது.
ஏங்க அதே நினைச்சு வேதனைப்படாதீங்க.
மனசு வேதனைடா.
மன்னர் சொல்லிவிட்டார் என்று வேதனை.
ஆமா,
ஆகையால்
அதோ பார்த்தாயா காட்டு மாரியம்மன் ஆலயம்.
ஏய்
காட்டு மாரியம்மன் ஆலயம்.
ஆலயம் இருக்கிறது, அந்த ஆலயத்துக்கு போகணும்டா.
ஆமா, அம்மனை வணங்கத்துக்கா?
டேய், அம்மனையா வணங்கணும்
சும்மா அம்மனை ஏன்னா வணங்கணும்?
சொன்னாரு.
அந்த கெட்ட வார்த்தை மட்டும் வேணாம். கெட்ட வார்த்தை தயவு செய்து வேணாம். ஏன்னா இது ஊரு, மிகப்பெரிய ஊரு, மிகப்பெரிய வார்த்தை ஊரு. கெட்ட வார்த்தை வேணாம்.
இதுதான் சரக்கு சொல்லாதடா, கெட்ட வார்த்தை என்ன ஏன்டா சொல்லுவ?
டேய் சரி போகட்டும் விடு.
சாமி, ஏய்
இருந்தாலும்
அம்மனை ஏன் நம்ம வணங்கணும்?
அதானே, ஆமா அதானே.
அந்த கல்லு மனிதனால் வடிக்கப்பட்ட ஒரு கல்லு. அந்த கல்லு எதுக்கு சும்மா இருக்கிறது? நம்ம திருவிழா பண்ணிக்கின்னு இதுக்கு லைட்டு கட்டிக்கின்னு
ஏய் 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 ஏய்
ஏய்
இதெல்லாம் தேவையில்லாத சரி போ.
ஏய், அறிவுக்குதா இல்லையா? அவங்க திருவிழா பண்ணலாம், நமக்கு எதுக்கு நாடகம் வைப்பாங்க? அடப்பா, அடிமடியிலே கை வைக்கிறேன் நம்ம அவன்.
யா யா
சரிடா,
அம்மனை வணங்க போவது இல்லைங்க.
வேற என்ன?
இன்று என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
பெண்கள் கூட்டம் அதிகமா வரும்.
ஆமா.
ஆமா.
ஆகையால் அதுல ஒரு பெண்ணை பார்க்கணும்.
பார்க்கணும்.
எனக்கேற்ற பெண்ணை பார்த்து
அவள் இஷ்டப்பட்டு நான் இஷ்டப்பட்டால்,
இருவருக்க சுகம்.
சுகம்
சுகம்.
நான் இஷ்டப்பட்டு அவள் கஷ்டப்பட்டா,
அவள் பிணம்.
வீணா.
சூப்பரு.
இதுவே என் பிறவி குணம்.
ரைட்டு.
ஆகையால் போக போறேன்.
அப்படியாப்பட்ட உன்னையே
அப்பேற்பட்ட என்னைய ஒரு பெண்ணை ஏமாத்துறடா.
எவாவா கோயிலுக்கு வரா
வெள்ளிக்கிழமை தோறும் கோயிலுக்கு வர
அம்மனை வணங்குறா,
வணங்கடா.
என்ன பார்த்து சிரிக்கிறாளோ?
நீ லூசு தெரிஞ்சு போச்சோ.
ஏய் லூசா மென்டலா சிரிக்கிறாளே இல்லையா?
அவன் பாயிண்ட் போச்சான்.
பாய் பாய்.
பாயிண்ட் பிடிச்சுனா இல்லையா? அதுதான் பார்த்தேன்.
டேய், என்ன பார்த்து சிரிக்கிறா, சரி பேசலான்னு கிட்ட போனா மாயமா மறைஞ்சிடறாடா.
பதிலுக்கு நானும் சிரிக்கிறேன்.
என்னடா ஆச்சாரியாகுது, ஆச்சரியமாகுது.
ஆச்சாரியில கொத்தனாரு.
அதனால இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
இன்று வெள்ளிக்கிழமை.
நாளை சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை,
மறுநாள் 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 அப்புறம் அப்புறம்
ஏய்
சனிக்கிழமை.
இருக்கிறதே 7 நாள் தான்டா.
மறுபடியும் அதை என்ன வரும்?
அதுக்கு மேல எங்க போய்க்கிற நீ பாட்டு
சரி விடு, புலோவில் வந்துச்சு.
நீ தனியா போவதானே ஏமாத்திட்டு போறா.
வரட்டா. தனியா போக ஏமாத்துறா.
3 பேரும் போய் கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கணும்.
இன்னைக்கு விடக்கூடாது அவளை.
எங்க போனாலும் 3 பேரும் ஒன்னா போக கூடாதுங்க.
ஏன்பா?
முக்கோட்டி சிக்காராதுன்னு சொல்லுவாங்க.
அதனால
அதனால ஆளுக்கு ஒரு திசையா போய் கோழி அமுக்கிற மாதிரி அமுக்குறான்.
அவனை விடக்கூடாது.
கோழி கோழி
ஓ
போய் பிடிக்கிறதா
கோழி கடைக்காரா போடா.
அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி ஆதிபரா சக்தி அம்மா, சக்தி ஒன்று சமய 16 திகழ்ந்து வரக்கூடிய காஞ்சிரை காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசியை விசாலாட்சி தாயி, நீப்ப துறையர நீதி உள்ள சென்னம்மா, புத்தகவளை பூங்காவன தாயி, முத்துமாரி முத்துமாரி ரேணுக பரமேஸ்வரி அம்மா தாயி, சேரம்பட்டி எல்லம்மா, கூறு ரேணுகம்பா, ஆரணி ஹரியந்தம்மா தாயி, விநாயக நல்லூர் கிராமத்தில் அமர்ந்தக்கூடிய எட்டி அம்மா தாயே, கிராம தேவதையே அம்மா, மாதமும் மாறி போட வேண்டும். மக்கள் அனைவரும் வாழ்நாள் முழுவதும் நலமும் வளமும் பெற்று எந்த ஒரு குறையில்லாமல் வாழ்ந்திருக்க வேண்டும் தாயே எட்டி அம்மா. நமது கிராமத்தில் பிறந்த ஆணாக பிறந்தவர்களும் பெண்ணாக பிறந்தவர்களும் நம்மை அறியாமல் எத்தனையோ பாவங்கள் செய்திருப்போம். அத்தனை பாவங்களும் இன்றோடு நம்மை விட்டு அகல வேண்டும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்து நிற்க வேண்டும். பெண்ணாக பிறந்தவர்கள் மஞ்சள் குங்குமத்தோடு மாங்கல்ய பாக்கியத்தோடு தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று எட்டி அவனை மனதார நினைத்து அம்மனுக்கு மணிகாணிக்கு செலுத்தி விபூதி வாங்கிட்டு போங்கம்மா. எல்லாம் எழுந்து வாங்க தாய், விபூதி வாங்கிட்டு போங்க. கோவிந்தா
மஞ்சளிலே நீராடி
ஓடி வாடி அம்மா.
குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாட காரியம்மா நின் அருளால் வந்திடம்மா.
கோவிந்தா
உடுக்கை பம்பை முரசொலிக்கே
தாயே
உரிமை மேளம் தானொலிக்கே சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா.
ஓடி வாடி அம்மா.
மேல்மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, விநாயக நல்லூர் கோவில் கொண்ட எங்கள் எட்டியம்மாவே ஆத்தாலே அழைக்கின்றேன்.
கோவிந்தா ஏந்து வாடா.
ஆடி இங்கே எட்டியம்மா வந்திடம்மா.
ஓடி வாடி அம்மா.
தாயே
கோவிந்தா
கோவிந்தா. மேல்மலையனூர் அங்காளி என் மாக்காளி திருசுலியே குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலங்காக்கும் எட்டியம்மா.
தாயே
அம்மா மலையனூர் அங்காளி என் மாக்காளி திருசூலியே. தாயே
கோவிந்தா தாயே மகமாயி
சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரத மீது ஏறி, சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரத மீதேறி தேரோடு வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. சுந்தரிய சுந்தரி எங்கள் அங்காள ஈஸ்வரி, சுந்தரிய சுந்தரி எங்கள் அங்காள ஈஸ்வரி. ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே அம்மம் மலையனூர் அங்காளியே. தாயே ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா
தாயே ஓடி வாடி அம்மா. எட்டி அம்மா
பாப்பநல்லூர் எட்டியம்மனுக்கு
ஓடியா.
நாயகநல்லூர் எட்டியம்மனுக்கு அபிஷேக மண்டல பூஜைகளாம்.
கோவிந்தா
ஆடி வரும் தேரினிலே அசைந்து வரும் எட்டியம்மா ஆயிரம் கண்கள் கொண்டவனே எங்கள் கிராம தேவதை எட்டியம்மா.
தாயே ஓடி வாடி அம்மா.
திருவிழ மொழியினிலே தாய திருவாக்கை சொல்லிடமா. மாவிளக்கின் ஒளியினிலே தாயே மங்கை குறி சொல்லிடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா, எங்கள் மக்கள் குறை தீர்த்திடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா, எங்கள் மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் அங்காளியே நீ மருளாடி வந்திடம்மா. மலையனூர் அங்காளியே தாயே எட்டியம்மா எங்கள் எட்டியம்மா பொங்கல் இட்டோம் எட்டியம்மா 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 உனக்கு பொங்கல் இட்டோம் எட்டியம்மா. எட்டு திக்கும் ஆள்பவளே உமையவளே எங்கள் தெய்வம் அம்மா. எட்டு திக்கும் ஆள்பவளே உமையவளே எங்கள் தெய்வம் அம்மா. எட்டியம்மா எட்டியம்மா உனக்கு பொங்கலிட்டோம் எட்டியம்மா. சிவனின் இட பாகத்திலே அமர்ந்தவளே எங்கள் எட்டியம்மா. சிறி இங்கு வந்திடுவாள் தெய்வமே எங்கள் எட்டியம்மா. சிறி நீயும் எழுந்திடுவாய் எங்கள் தெய்வமே எட்டியம்மா. இனந்தோறும் வணங்கிடுவோம் உன்னை மறவோமே என் தாயெட்டியம்மா. எட்டியம்மா எட்டியம்மா உனக்கு பொங்கலிட்டோம் எட்டியம்மா. எட்டு திக்கும் ஆள்பவளே உமையவளே எங்கள் எட்டியம்மா. எட்டியம்மா எட்டியம்மா உனக்கு பொங்கலிட்டோம் எட்டியம்மா.